ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. கங்கை ஜெயமுனை ஜெய்வ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிங்குரு. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு என்ன நட்சத்திரம் பார்க்க போகிறோம் அப்படின்னா பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய மகான்கள் புராணத்தில் வரக்கூடிய ஒரு கேரக்டர்ஸ், இந்த மாதிரி கடவுள் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் இந்த பரணி நட்சத்திரத்தில் அவதரிச்சிருக்காங்க. யாரை சொல்லலாம்? யமதர்மராஜனை சொல்லலாம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துரியோதனை சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இந்த பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறப்போ இதில் வந்து ஒரு 90% பேர் வந்து பார்த்திங்கன்னா உடல் தோற்றம் எப்படி இருக்குன்னா ஒரு 5லேருந்து 5 அடி 5.25 அடிக்குள்ளே இருப்பாங்க. வெண்மை நிறமாக இருப்பாங்க 90% பேர். 10% பேர் தான் மாநிறம் இல்லை கருமை நிறத்தில் இவங்க இருப்பாங்க. ரொம்ப ஒரு இளகிய மனம் கொண்டவர்கள். அதே மாதிரி சகோதரர்கள், தாய் தந்தையரை வந்து ரொம்ப நேசிக்கக்கூடியவர்கள். அதே நேரத்தில் மெயினாக என்ன சொல்லணும் அப்படின்னா அம்மா மேலே இவங்க அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. அதே சமயத்தில் அம்மா தான் இவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் இவங்களை டென்ஷன் ஆக்கி இவங்களை கோவப்படுத்தி ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சிச்சுவேஷனாகவும் இவங்களுக்கு இருக்கும். இவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்கும், இவங்க எப்படி வாழ்கிறாங்க, என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறத இறைவன் அருளால் ஓரளவு ப்ரெடிக்ட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க இந்த பதிவுக்குள்ளே பார்க்கலாம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படின்னு பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம்.
SGUHAN MEDIA.
அதாவது பரணி நட்சத்திரம் அப்படின்னு சொல்கிறப்போ இவங்க வந்து என்ன சொல்கிறதுனா ஒரு சின்ன வயசு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஒரு என்ன சொல்கிறது ஒரு 10 வயசுலேருந்தே வச்சுக்கோங்களேன். ஒரு 10 வயசுலேருந்து ஒரு 20 வயசு 25 வயசு வரைக்கும் நல்லா படிப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறது, எந்த துறையாக இருந்தாலும் அதில் ஸ்கூலில் நல்லா படித்து நல்லா மதிப்பெண் வாங்கி இவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு இவங்க வருவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஒரு 50-50 பிரிச்சுக்கலாம் நம்ம. ஒரு 50% பரணி நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்க சிறுவயதாக இருக்கும்போது இவங்க தாய் தந்தையர் பொருளாதார நிலை பார்க்கும்போது இவங்களுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பரணி நட்சத்திரம் என்ன பண்ணுன்னா, கஷ்டப்பட்டு படித்து ஒரு சொசைட்டியில் அதில் ஒரு ஷைன் பண்ணி அதுக்கப்புறம் சொந்த வீடு வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தான் அப்பா அம்மாவை கூட பிறந்தவர்களை எல்லாரையும் ஒசத்தி உட்கார வச்சு தானும் மேரேஜ் பண்ணிக்கிட்டு ஒரு நல்ல பேரோட இவங்க வாழ்வாங்க. இதில் என்ன அப்படின்னு பார்த்தா, இவங்க கூட அப்பா அம்மா அப்படிங்கிறத விட கூட பிறந்த சகோதரர்கள், அக்கா தங்கை அண்ணன் தம்பி எல்லாம் அவங்களுக்கு இவங்க கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், பொருளாதாரமாக பணம் கொடுத்து உதவுறதா இருக்கட்டும், உடலால் மனசால் உதவி பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இவ்வளோ கருணை, ரொம்ப பாசம்னா ரொம்ப பாசம் கொண்டவங்க இந்த பரணி நட்சத்திரங்காரங்க. அவங்கள தூக்கி விடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கூட பிறந்தவங்க வந்து சின்ன வயசுலேயும் சரி, இவங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் சரி, இவங்களை ஏமாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஏமாத்திருக்கிறதுனா இவங்களை வந்து ஒரு ஏமாற்றி பொய் சொல்லி இவங்ககிட்ட இருந்து எனக்கு அது வேணும் இது வேணும்னு எல்லாத்தையும் சாதிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜில் இதெல்லாமே இவங்களுக்கு தெரிய வரும். அதே மாதிரி இவங்க வேலை செய்யக்கூடிய இடம், ஒரு பிஸ்னஸாக இருக்கட்டும் இதாக இருக்கட்டும், ரொம்ப உழைப்பாளி, டெடிக்கேஷனோட எல்லாத்தையுமே பண்ணுவாங்க. ஒரு டயத்துக்கு அங்கே போகிறது, டயத்துக்கு அந்த வேலையை பண்ணி கொடுக்கறது, பார்க்குற வேலையில் பரிசுத்தமாக அதை செய்கிறது, கடமைக்கேன்னு செய்யாமல் இவங்க எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க உழைப்பை மட்டும் மற்றவங்க வந்து உறிஞ்சிக்கிட்டு இவங்களுக்கு கிரெடிட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. தேவை வர வரைக்கும் இவங்களை பரணி நட்சத்திரக்காரங்களை கூட வச்சுக்கிட்டு தேவை முடிஞ்ச உடனே தூக்கி எரிஞ்சிருவாங்க. அப்படி தூக்கி எரிஞ்சாலும் இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவங்க இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாதா அப்படின்னா அந்த பரணி நட்சத்திரத்துக்கு திறமை இருக்கும், பொறுமை இருக்கும், கருணை இருக்கும், ஈகை இருக்கும், இரக்கம் இருக்கும். அப்போது அதில் அப்படியே வாழ்ந்துகிட்டே வருவாங்க. இதில் ரெண்டு கேட்டகரியாக நம்ம பிரிப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு தோஷம் மிக்க, அதாவது சுக்கிரன் வந்து ஒரு சுக்கிரன் கெட்டு போயிருக்கு, ராகுவும் கெட்டு போயிருக்கு அப்படிங்கிற அப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தை கொண்ட பரணி நட்சத்திரக்காரங்கள் ஒரு 50 பேர். இது ரெண்டுமே நல்லா இருக்குது அப்படின்னா கூட கொண்டவங்க ஒரு 50 பேர் அப்படின்னு வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30 வயசு இல்லை 33 வயசுக்குள்ள படிப்பு, நல்ல படிப்பு, நல்ல அந்தஸ்து, சொந்த வீடு கட்டிட்டாங்க, இது வாங்கி வேலையும் கிடச்சிடுச்சு, குடும்பத்தில் உள்ள கடமைகள் எல்லாத்தையுமே இவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணமும் ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போது இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் 33 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் படாத பாடு இவங்க பட ஆரம்பிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு கல்யாணம் ஆகும், இவங்க பிள்ளைகளால் மன ரீதியான உளைச்சல், மனைவியாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி, இவங்களால் மன உளைச்சல், அப்போ தொட்டதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பொருளாதார பிரச்சனை, அதுக்கப்புறம் நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, அப்புறம் வந்து முட்டி நரம்பு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் பார்த்தீங்கன்னா கர்ப்பப்பை, அப்புறம் யூட்ரஸ், வெள்ளைப்படுதல், இந்த மாதிரி பிரச்சனைகள், அப்புறம் வந்து இடுப்பு வலி. அதிகமான பெண்கள் வந்து கண்ணாடி போட்டிருப்பாங்க இந்த பரணி நட்சத்திரத்தில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா. அப்போது இந்த பிரச்சனைகளெல்லாம் ஏற்படும். அதே இது சின்ன வயசுலேருந்து ஒரே கஷ்டம் கஷ்டம் கஷ்டம்னு பார்த்துட்டு வந்து இவங்க வந்து முன்னேறி என்னடா இவ்வளோ ஆச்சே நமக்கு வந்து ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு அவங்க மனந்தரா முன்னேறிட்டு இருக்கிறவங்க ஆஃப்டர் 31 வயசு 33 வயசுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 50 வயசு வரைக்கும் பேரு, புகழ், அந்தஸ்து, வீடு, வாகனம் அப்படின்னு ராஜபோக வாழ்க்கை இவங்க வாழ்வாங்க. ஏன்னா அங்கே சுக்கிரனும், அதாவது சுக்கிரனுக்கு வந்து ராகு ஃபேவர் தான். அப்போது அங்கே சுக்கிரனும் நல்லாயிருக்கும், ராகுவும் நல்லா இருக்கும். அப்போது ஒரு சில பேருக்கு இப்போ பொதுவாக பார்ப்போம், ஒரு சில பேருக்கு வந்து திருமணம் அப்படிங்கிறது இந்த 29 வயசுக்குள்ளே அப்படி நடக்கலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தா ஆண்களாக இருந்தால் பொண்ணு தேடி தேடி கிடைக்காம இரண்டாவது, அதாவது இப்போ டைவர்ஸ் ஆகி இருக்கக்கூடிய பெண்களை கல்யாணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி கல்யாணம் ஆகியிருந்தாலும் டைவர்ஸ் ஆகிட்டு இன்னொரு இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இப்படி இருக்குது. அதே மாதிரி இவங்களுக்கு நான் சொல்லணும் அப்படின்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்க வந்து கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், இவங்க மேலே அளவற்ற பாசம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரி கணவனாக இருந்தால் மனைவியோட குடும்பத்தோட அவங்க வந்து ஒரு பொருளாதார நிலையில் சுமாராக தான் இருப்பாங்க. அவனா இவங்க வந்து கணவனாக இருந்தால், பரணி நட்சத்திரக்கார கணவனாக இருந்தால் அவங்க ஒய்ஃபோட குடும்பத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது, தன்னோட அப்பா அம்மா மாதிரி அவங்கள பாவிக்கிறது, அவங்க எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறது பண்ணுவாங்க. அதே மாதிரி மனைவி பரணியாக இருந்தால் தன்னுடைய கணவன், அதாவது மாமனார் மாமியாரை சொந்த அப்பா அம்மா மாதிரி பாவிச்சு அவங்களுக்கு பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே செஞ்சுட்டு வருவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, தலைவலி அடிக்கடியே இருந்துக்கிட்டு இருக்கும். இந்த 30 33 வயசுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபேவராக இருந்தால் ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஃபேவராக இருக்கிறது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40% தான். 60% அவங்க தசாபுத்தியை பார்க்கும்போது அதுக்கப்புறம் தான் செட்டில் ஆகக்கூடிய நிலையில் இருக்கும்போது, ஆனால் அவங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். ஆனால் ஒரு நிம்மதியான தூக்கம் இல்லை, ஒரு அடிக்கடி நோய்வாய்ப்படுறது, எவ்வளோ காசு வந்தாலும் தங்காமல் இருக்கிறது, அதே மாதிரி கடின கடின உழைப்பாளி, எப்படியாவது குடும்பத்தை காப்பாற்றணும், தன் பிள்ளைங்களை காப்பாற்றணும், நம்ம முன்னேறணும் அப்படின்னு சொல்லி காலையில் அதிகாலையில் எந்திரிக்கக்கூடிய அதிகமான பழக்கம் கொண்டவர்கள் இந்த பரணி நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அப்போ காலையிலிருந்து தூக்கத்தெல்லாம் தொலைச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி மற்றவர்களை, அதாவது ஒரு நல்ல மனிதர்கள் இருக்காங்க, அது குருவாக இருக்கலாம், யாராக வேணால் இருக்கலாம், அப்பா அம்மா சொந்தக்காரங்க இல்லை வெளியில் ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்களோ தொழிலில் இருக்கவங்களோ அவங்கள அவ்வளோ நல்லா மதிப்பாங்க. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதையெல்லாம் இவங்க கொடுப்பாங்க. அதே சமயம் இவங்க பார்த்தா அதிகமாக புலம்பிகிட்டே இருப்பாங்க. ஏன் புலம்புறாங்க அப்படின்னா, இவங்களுக்கு மற்றவங்களுக்கு செய்ய செய்ய அவங்க இவங்க செய்யறத யாரும் மதிக்காமல் புரணி பேசுறது, பின்னாடி அசிங்கப்படுத்துறது, கலட்டி விடுறது. அப்போது இவங்க என்ன பண்ணுவாங்க, தன் ஒய்ஃபாக இருந்தால் கணவன்கிட்ட, கணவனாக இருந்தால் மனைவி கிட்ட, நண்பர்கள்கிட்ட நான் அப்படி பண்ணேன், இதை செஞ்சேன், அதை செஞ்சேன், ஏன்னா என்னை மைண்டே பண்ணலை, என்னை கலட்டி விட்டுட்டாங்க, என்னை அதை செஞ்சுட்டாங்க, இதை பண்ணிட்டாங்கன்னு இவங்க புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, இதை பார்த்துக்கோங்க நீங்கள். ஆஃப்டர் 30 வயசுக்கு மேலே நிறைய பிரச்சனைகள், இஷ்யூ உங்களுக்கு வருது, உடல் ரீதியாக பிரச்சனைகள் வருது அப்படின்றப்போ நீங்கள் வந்து பிடிக்க வேண்டிய ஒரே தெய்வம், ஏன்னா இந்த 33லேருந்து 50 வயசு கிட்டத்தட்ட 17 வருஷம் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது நீங்கள் நினச்ச கோலை அடைஞ்சு கர்ம வினைங்கிறது வரும். அப்போ காய்ச்சல் வந்தால் நிரந்தரமாக காய்ச்சலோடையே வாழ்ந்துட்டு இருக்காமல், காய்ச்சல் வந்தாலும் இறைவன் அருளால் அதுலேருந்து ரெக்கவர் ஆகி அடுத்த படிக்கு போகணும், அப்படி அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஜெயிக்கணும், எல்லாத்துலேயும் வெற்றி பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாரியம்மனோ துர்க்கையோ மகாலட்சுமியோ பத்ரகாளியோ ருத்ரகாளியோ ஒரு அம்மனை மனசார எடுத்துக்கிட்டு ஒரு கோவில் போகிறீங்கன்னா ஒரே கன்சிஸ்டன்சியாக பார்த்தீங்கன்னா ஒரே அம்மனை அவங்க நாமங்களை சொல்கிறது, அவங்கள ஸ்தோத்திரங்களை சொல்கிறது, அந்த கோவிலுக்கு போகிறது. அப்போ வீட்டில் ஒரு எளிய சின்ன நைவேத்தியம் பண்ணி அந்த கோவிலில் போய் கொடுத்து நைவேத்தியம் பண்ணி 4 பேருக்கு கொடுக்கறது. இந்த விஷயங்களை இவங்க தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது உடம்பு முடியாமல் வந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த வியாதி வழக்கு வம்பு எதுவாக இருந்தாலும் சரி, அதுலேருந்து ஈஸியாக வெளியில் வந்து அடுத்த ஸ்டேஜுக்கு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா இந்த 50 வயசுக்கு அப்புறம் தான் இவங்க பீஸ் ஆஃப் மைண்டோட வாழ்க்கையை வந்து அவங்க கொண்டு போகணும். அப்போ இப்போவே மனசளவில் கஷ்டப்பட்டு மனசு கஷ்டப்பட்டாலே உடல் வியாதியெல்லாம் வந்துடும். அப்போ எல்லாத்துலேருந்தும் ஜெயிச்சு இவங்க வரணும்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு அம்மன் வழிபாடு பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து ஒரு கோர்ட்டில் கேஸ் நடந்துகிட்ருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காதல் திருமணம் அதை பேசிட்டு இந்த கோர்ட்டு கேஸுக்கு வரேன். காதல் திருமணம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் 1க்கு 100 தடவை யோசிக்கணும். ஏன்னா இந்த காதல் திருமணம் அப்படிங்கிறது நிறைய பேர் வந்து பரணி நட்சத்திரக்காரங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஏன்னா வெளித்தோற்றம் அவங்க பழகக்கூடிய விஷயத்தை பார்க்கும்போது இவங்க வந்து இவங்கள மாதிரி வருமா, இவங்க மேலே கேராக இருக்காங்க, அஃபெக்ஷனாக இருக்காங்க, இவங்க எல்லாம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்பி போனாங்கன்னா மாட்டிக்குவாங்க. அப்புறம் அந்த திருமண பந்தத்திலேருந்து இவங்களால வெளியிலையும் வர முடியாது.
ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அந்த வாழ்க்கையே வீணாக போயிடும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 90% அரேஞ்ச் மேரேஜ் நடக்கும். அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி வாழ்கிறவங்க இன்ப துன்பம் வந்தாலும் அவங்க லைஃப் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி காதல் திருமணம் அப்படின்னு சொல்லப்போ அதில் 10% தான் காதல் திருமணம் பண்ணிக்குவாங்க. அந்த 10%ல் 2% மட்டும்தான் மக்கள் மட்டும்தான் ஒரு பீஸ் ஆஃப் மைண்டோட லைஃப்பை கொண்டு போவாங்க. பாக்கி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மனம் நொந்து வாழ்வாங்க. சில பேர் டைவர்ஸும் பண்ணிடுவாங்க. அப்போது இதை பார்த்துக்கணும். இப்போ அந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இல்லை ஒரு கடன் கொடுத்தது வரல, எனக்கு லேண்டு முடியல, எனக்கு லோன் அடைக்க முடியல, எனக்கு லோன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, பிள்ளையார்பட்டி அந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கோ இல்லை ஏதாவது ஒரு சதுர்த்தி அன்னைக்கு போய் பிள்ளையார்பட்டியில் போய் அவரை மனசார வேண்டிட்டு ஒரு 11 சுற்று சுற்றிட்டு வர்றது. அதே மாதிரி ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்திலையும் நீங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோவில் சாயங்காலம் அபிஷேகத்தில் கலந்துக்கிறது. டெய்லி காலையில் ஒரு 11 தடவையோ 108 தடவையோ ஓம் மகா கணபதையே போற்றி இப்படின்னு சொல்லிட்டு வரும்போது அனைத்திலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இப்போ அடியேன் வந்து இப்போ சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். சிவோகம்.